தப்பாக நினைக்கக்கூடாது. ஒரு வேடிக்கையாகவே சில பேர் செய்கின்றார்கள். அது எனக்கு சொல்ல முடியவில்லை. அதை இன்று எல்லாருமே ஒரு வேறு ஒவ்வொரு விதமாக கொண்டாடுகின்றார்கள். பொங்கல் முடிந்த பிறகு கொண்டாடுகின்றார்கள். இதை போய் குழப்பக்கூடாதுன்னு சொல்கிறோம். காலாகாலமாக தொன்று தொட்டு செய்து வருகின்ற ஒரு நிகழ்வை அதை நாங்கள் இப்போ இடையிட்டு வந்தவர்கள் நாங்கள் மாற்றுவது என்பது எங்களுக்கு அந்த அதிகாரமும் இல்லை, அந்த அதிகாரத்தை தரவும் இல்லை. அந்த அளவுக்கு நாங்கள் பெரிய படித்தவர்கள் பண்டிதர்களும் அல்ல. சொல்லலாம். எப்படி சொன்னால், இந்து என்று சொல்லப்படுவது ஹிம்சை அற்றவர்கள். அது வந்து யாராக எந்த நாட்டில் இருந்தாலும் ஹிம்சை அற்றவர்கள், ஜீவ ஹிம்சை அற்றவர்கள் அவர்கள் இந்துக்கள். அதனால்தான் இன்றைய வரைக்கும் இவ்வளவு போராட்டங்கள், இவ்வளவு மத மாற்றங்கள், இவ்வளவு சிக்கல்கள் இருந்தும் சகித்து கொண்டிருக்கின்றார்கள். யார் சகிக்கின்றானோ அவன் இந்து. அதான் உண்மை.
அனைத்து அன்பு உள்ளங்களுக்கும் வணக்கம். ஆஹ் இந்த பொங்கலோடு ஒட்டி இங்கே ஆஞ்சநேயர் பூசை நடக்கின்றது சிறப்பாக ஆஹ் ஒவ்வொரு வருடமும் நடந்து வருகின்றது. அது பற்றி ஐயாவிடமே நேரடியாக கேட்போம். ஐயா வணக்கம். ஐயா, பக்தர்களுக்கு இந்த பொங்கலோடு ஒட்டி அன்று நடக்கின்ற விசேஷ பூசை பற்றி விளக்கமாக சொல்லுங்க.
மீண்டும் ஒரு முறை இந்த சனலுக்கு வருவதற்கு பெருமகிழ்ச்சி அடைகின்றேன். அந்த அடிப்படையிலே அவர்கள் கேட்ட கேள்வி, மகர சாந்தியில் அன்று தைப்பொங்கலில் அன்று இங்கே நடக்கின்ற விசேஷ பூசை. ஆனால் அவர் தவறுதலாக ஆஞ்சநேயர் என்று சொல்லியிருக்கின்றார். ஆஞ்சநேயர் அல்ல, ஐயப்பன் பூஜை என்பதை இங்கே சீர்திருத்தி ஐயப்பனுடைய பூஜையை நிகழ்வு வரும் என்பதை சொல்லிக்கொள்ள ஆசைப்படுகின்றேன்.
ஐயப்பன்.
என்று கேட்டால் யூடியூப் சேனல்லே போகிற எந்த ஒரு விஷயத்தையும் முக்கால்வாசி பேர் முழுமையாக நம்பி விடுவார்கள். அதனாலே அதை திருத்தி சொல்லுகின்றேன், தப்பாக நினைக்க வேண்டாம்.
ஐயப்பன் ஐயப்பன் இல்லை இல்லை
எங்களுடைய thaipongal என்று சொல்லப்படுவது தை பிறந்தால் வழி பிறக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லுவார்கள். அந்த அடிப்படையிலே thaipongal மிக விசேஷமாக இங்கே பூஜை நடப்பது. மெயின் பூஜை அம்பாளுக்கு, அதை மறந்துவிடக்கூடாது, மறக்க மாட்டார்கள். மெயின் பூஜை காமாட்சி அம்பாளுக்கு விசேட அபிஷேக ஆராதனைகள் நிகழ்வு வரும். அதே நேரத்தில் ஐயப்ப சுவாமி பக்தர்கள் வந்து மாலை அணிந்து இருமுடி கட்டுகின்றவர்கள் வந்து அன்றைக்கு காத்தாலை இருமுடி கட்டி வெளியிலே கிருஷ்ண பகவானிடம் சென்று தரிசனம் பெற்று அந்த இருமுடி கட்டி கொண்டு வந்த நெய்யை ஐயப்பனுக்கு அபிஷேகம் பண்ணி ஐயப்பனுக்கு விசேட தீபாராதனைகள், அபிஷேக ஆராதனைகள், அலங்காரம் போன்றவைகள் நிகழ்வு பெற்று பஜனைகளும் நிகழ்வு பெறும். ஒரு அற்புதமான நிகழ்வாகவே அன்றைக்கு இருக்கும் என்று நான் நம்புகின்றேன். வருஷா வருஷம் தொடர்ந்து ஒரு குறுகிய ஐயப்ப பக்தர்கள் இங்கே இருக்கின்றார்கள். அவர்கள் தங்களால் இயன்ற அளவு இயன்ற அளவு சிறப்பாக செய்து வருகின்றார்கள். அந்த வகையிலே அந்த பூஜை நிகழ்வு வரும் என்பதையும் தெரிவிக்கிறேன்.
அன்றைய நாளையும் அந்த ஐயப்பன் சுவாமி விரதம் முடிக்கிற நாளா? அந்த மகர ஜோதி என்று வர்ற நாள்.
அது அந்த கணக்கின்படி பார்க்கிற பொழுது மண்டல பூஜை என்பது பூர்த்தியாகி இருக்கிறதாக கேள்விப்படுகின்றேன். ஏன்னா எனக்கு ஐயப்ப அந்த அது சம்பந்தமான தகவல்கள் எனக்கு சரியாக நான் அதை அறியலை, அதனால் சொல்லக்கூடாது. காமாட்சி அம்மன் மற்றது சிவன் விஷ்ணுவை பற்றி என்றால் நான் தார்வாக சொல்லி கொண்டிருப்பேன். ஆனால் அதுக்கு சில கட்டுப்பாடுகள் ஒழுங்குகள் இருப்பதாக இருக்கின்றது. இன்றைக்கு அது பல பேர் பலவிதமாக மாற்றி செய்கின்றார்கள், மாறுகின்றார்கள். அதனால் எது சரி எது தப்புன்னு என்னால் இதை பற்றி சொல்ல முடியாது. ஆனாலும் நூல்களில் பார்க்கின்ற பொழுது ஒரு மண்டலம் பூஜை என்று சொல்லப்படுவது, அந்த மண்டல பூஜை என்று சொல்வது போன வாரம் பூர்த்தியாக இருக்கிறதாக கேள்விப்பட்டிருக்கின்றேன். ஆக இது வந்து மகர ஜோதி என்று சொல்லப்படுவது ஐயப்பனுக்கு நெய் தீபம் ஏற்றுகின்ற ஒரு வைபவமாக தொடர்ந்து நடைபெற்று வருகின்றது. அதுதான்
அது ஏன் ஐயா அந்த பொங்கல் நாளன்று இந்த மகர ஜோதி நடக்கிறதுன்ற காரணம் என்ன, அடிப்படை காரணம்?
அது பற்றி என்னால் சரியாக தெளிவாக சொல்ல முடியாது. என்று சொன்னால் பொங்கல் விழா வந்து இங்கே பார்த்தீங்கன்னா அது உழவர்களுக்குரிய ஒரு திருநாளாகும்.
ஆ.
அது நெல் விதைச்சு அதை அறுவடை செய்து அந்த பூமியிலேயே பானை வைத்து பொங்கி சூரிய பகவானுக்கு நன்றி கூறுகின்ற ஒரு நிகழ்வாகும்.
ஆ.
அதை இன்று எல்லாருமே ஒரு வேறு ஒரு விதமாக கொண்டாடுகின்றார்கள். பொங்கல் முடிந்த பிறகு கொண்டாடுகின்றார்கள், மாட்டுப்பொங்கல் கொண்டாடுகின்றனர். மாட்டுப்பொங்கல் கூட அந்த அந்த காலத்திலே கலப்பையிலே உழுது செய்வதனால இந்த மாட்டுக்கு சம்பிரோட்சனை பண்ணி அவர்கள் மா அவருடைய பசுவை வந்து திருப்திப்படுத்துகின்ற ஒரு பூஜை. அதெல்லாம் இப்போ ஒரு கிட்டத்தட்ட நான் தப்பாக நிற்கக்கூடாத ஒரு வேடிக்கையாகவே சில இதில் செய்கின்றார்கள். அது எனக்கு சொல்ல முடியவில்லை. அன்று ஏன் இதை வைத்திருக்கிறார்கள் என்பது எனக்கு தெரியாது. அது ஐயப்பன் பக்தர்கள் யாராவது குருசுவாமிமாரை கேட்டால் தான் தெரியும். ஆனால் இதுக்கும் அதுக்கும் ஒரு பெரிய இடைவெளி என்று தான் சொல்ல வேண்டும். எனக்கு அது இதோட கனெக்ட் பண்ண முடியாது என்று கேட்டால் இது மகர சாந்தி தை தமிழுக்கு பிறக்கின்ற ஒரு திருநாளாகும். அதிலே இது வந்தது என்னன்றது எனக்கு தெரியாது.
மற்ற இன்னொரு கேள்வி ஐயா, இந்த பொங்கல் விழா என்றது சமயத்தோட சம்பந்தப்பட்டதா? இதோட நிறைய இப்ப அஹ், புலம்பெயர் நாடுகள்ல வளர்ந்து வருகின்ற வாழ்ந்து வருகின்ற மக்களுக்கு ஒரு குழப்பம். அஹ், எல்லாரும் தமிழர் திருவிழா என்று மாத்தி கொண்டாடி வருகின்றார்கள். அஹ், ஆனால் நாங்கள் வளர்ந்து வந்த காலத்தில் அது அஹ், சைவத்தோடு சம்பந்தப்பட்டதாக இருந்தது. இப்ப தமிழர்கள் அதை எல்லாருமே கொண்டாடலாம் என்று பொங்கல் விழாவை சொல்கிறார்கள். இது உண்மை என்ன ஐயா?
உண்மை நான் முதலே சொல்லியிருக்கிற உண்மை என்னன்னு கேட்டால், வயலிலே வந்து நெல் விதைப்பார்கள். அந்த நெல்லை விதைச்சு அறுவடை செய்கின்ற பொழுது அந்த பூமிக்கு நன்றி கூறுறதுக்கும் சூரிய பகவான் வேண்டிய வெயிலை கொடுத்து அந்த நெல் கதிர்களை சரியாக சமைத்து கொடுத்ததற்குமாக நன்றி கூறுகின்ற ஒரு விழா தான் உழவர் திருநாள் தான் இது. சாதாரணமாக சொல்ல போனால் இதை தமிழர் திருநாள் என்று மாற்றுறது, இன்னும் கொஞ்ச நாள் போக வேறு மொழி உள்ளவர்கள் அவர்கள் தங்கள் திருநாள் என்று மாற்றுறது, அப்படியெல்லாம் என்னால் அது என்னாலே ஏற்றுக்கொள்ள முடியலை. இது பொதுவாக ஒரு பொங்கல் விழா சைவ மக்களுக்கு ஒரு தொடர்பான ஒரு, ஏன்னா சைவம் வேறு, ஓ ஓமோ சைவம் வேறு தமிழ் வேறு இல்லை.
சைவ மக்களுக்கு தொடர்பானது. ஓ இல்ல, நான் அதை நேரடியாகவே கேட்கிறேன்.
சைவம்
அது சமயமோன்றதுக்கு இப்ப கிறிஸ்தவ மக்களும் இருக்கிறார்கள், சைவ மக்கள். அப்ப அவர்கள் என்ன சொல்ல, இது தமிழர், அது எந்த மதமா இருந்தாலும் கொண்டாடுற ஒரு பொங்கல் விழா தான் இது. சமயத்துக்குரிய என்று அஹ், சைவ சமயத்துக்குரியது அல்ல மட்டும் என்று சொல்லி சொல்கிறார்கள்.
அப்படி எந்த தனிப்பட்ட கருத்தாக சொல்லுகின்றேன், ஏற்க முடியலை என்று கேட்டால் காலந்தொட்டு அன்று தொட்டு இன்று வரைக்கும் நம்மளுடைய தமிழர்களும் இந்துக்களும், இந்துக்கள் சைவர்கள், சைவர்கள் மட்டுமில்லை சாக்தர்கள், கணாதிபத்தியர்கள் எல்லாருமே அந்த பொங்கல் விழாவை எல்லா எல்லா ஆம், இதே பிரிவில் உள்ளவர்களும் அந்த வயல் செய்கின்றார்கள் அல்லவா? அதனால் அது மத வழிபாடாகத்தான் அந்த காலத்திலிருந்து வந்து கொண்டு இருக்கின்றது.
சமயம்
சமய சம் சார்ந்தது தான். அதில் தப்பு, அதில் மாற்றுக்கிறார். அந்த வேறு சமயத்தவர்கள் இதை தங்களுடைய என்று கொண்டாட நினைச்சா தான் அங்கே ஆபத்து.
தங்களுடைய என்று சொல்ல ஆபத்தில்லை, இது பொதுவானது, இது சமயம் இல்லை, இது தமிழர்கள் எல்லாரும் கொண்டாடலாம்.
இல்லை இல்லை இல்லை, அப்படி சொல்ல முடியாது. தமிழர்கள் என்றால் அவர்கள் வேறு மதத்தில் இருக்கின்றார்கள், வேறு மொழியில் இருக்கின்ற தமிழர்கள் என்றால் சைவம் பிரித்து அவர்கள் தமிழர்களாக இருக்க முடியாது என்னை பொறுத்த வரைக்கும்.
ஆ ஆ
ஏன்றால் அப்படித்தான் அந்த காலத்து தமிழர்கள் வாழ்ந்திருக்கின்றார்கள்.
ஓ
சைவத்தோடு அண்டு சைவம் ச தமிழ் மொழி அதோடு சேர்ந்து சிவபெருமானை பாத பாராயணம் பண்ணியிருக்கிறார்கள். சைவத்துக்கு தமிழும் தமிழுக்கு சிவபெருமானே அச்சரம் கொடுத்திருக்கின்றார். அதன் அடிப்படையில் அதை பிரிக்க முடியாது.
முடியாது.
இப்போ பிரிக்க நினைக்கிறார்கள் பல பேர். அதுதான் அதுதான் பெரிய பிள்ளை.
அந்த குழப்பம்
இது தப்பு என்னை பொறுத்தவரைக்கும். வேண்டாம், இப்படி இப்படி பிரித்து கொண்டு போகிற பொழுது எல்லாமே பிரிந்து போய்விடும். மக்களும் பிரிந்து, எங்களுடைய வழிபாடுகளும் பிரிந்து, இளம் சமுதாயத்துக்கு எது சரி எது தப்புன்னு தெரியாத அளவுக்கு குழப்பங்கள் தான் மிஞ்சி மிஞ்சி. ஆகவே அறிஞர்கள், அறிவுள்ளவர்கள் அந்த குழப்பத்தை கொண்டு வரக்கூடாது. இதை கீதையிலே பகவான் தெளிவாக சொல்லுகின்றார் மூன்றாவது அத்தியாயத்திலே, அறிவுள்ளவன் எவ்வளவு தூரம் செயல்களை நன்றாக செய்கின்றானோ அதே போன்று அறிவில்லாதவர்களும் அந்த செயல்களை தங்களுடைய இதுக்கேற்ப செய்கின்றார். ஆகவே இதில் போய் குழப்பக்கூடாதுன்னு சொல்கிறேன். காலாகாலமாக தொன்று தொட்டு செய்து வருகின்ற ஒரு நிகழ்வை அதை நாங்கள் இப்போ இடையிட்டு வந்தவர்கள் நாங்கள் மாற்றுவது என்பது எங்களுக்கு அந்த அதிகாரமும் இல்லை, அந்த அதிகாரத்தை தரவும் இல்லை. அந்த அளவுக்கு நாங்கள் பெரிய படித்தவர்கள் பண்டிதர்களும் அல்ல.
மற்றது ஐயா, ஒரு அன்பர் கேட்டிருந்தார், உங்களோட காணொளி பார்த்ததுக்கு அப்புறம் இந்த வீடியோக்கள், இந்துக்கள் சைவர்கள், நாங்கள் இந்துக்களா சைவர்களா என்ற ஒரு கேள்வி. அதனால் அந்த கேட்ட அன்பருக்காகவே கேட்டுகிறேன், ஐயா விளக்கமாக சொல்லுவார் என்று சொன்னால் சமயம் ஆறு வகைப்படும், அது இந்து சமயத்துக்கு கீழே வந்து நாங்கள் சைவ சமயம் சிவனை முன்னுதற் கடவுளாக வழிபடுறோம் அப்படி என்று நிறைய இருக்கு. அது இன்னொரு காணொலியில நான் ஐயாவோடு நேரம் கிடைக்கும் போது அதுன்ற விளக்கம் போடுவேன். இதுல ஒரு ரெண்டு வார்த்தை அந்த கேட்ட அன்பருக்காக, ஏனென்றால் அவர் எதிர்பார்ப்பார் ஐயாவிடம் அதை கேட்டிருக்கா, அந்த அதை கேட்டிருந்தார், இதற்கு ஒரு விளக்கம் தர சொல்லி.
உண்மையாகவே அவர் மனமும் வந்து அதனுடைய விரிவை அடைய வேண்டும் என்று கேள்வி கேட்டிருந்தால் அதுக்கு தக்க பதில் தரலாம். ஆனால் அவர்கள் கேட்கிறவர்கள் எனக்கு தெரியாது யார் எப்படி என்று. குதர்க்கவாதமான கேள்வியாக இருந்தால் அதற்கு நாங்கள் சரியான பதில் இல்லை, அவருக்கு ஏற்ற மாதிரி தான் சொல்ல வேண்டி இருக்கும்.
இல்லை, அப்படி இல்லை, அவர் இதாதான்
ஆனாலும் சொல்லலாம். எப்படி சொன்னால், இந்து என்று சொல்லப்படுவது ஹிம்சை அற்றவர்கள். அது வந்து யாராக எந்த நாட்டில் இருந்தாலும் ஹிம்சை அற்றவர்கள், ஜீவ ஹிம்சை அற்றவர்கள் ஹிந்து. இந்து அல்ல, ஹிந்து, இந்து மதம். மேலும் இதுக்கு பல காரணங்கள் காட்டுகின்றார்கள் இப்போ உள்ள அறிஞர்கள், ஆராய்ச்சியாளர்கள். இதெல்லாம் வந்து தங்களுக்கு ஏற்ற மாதிரி ஒரு நிலையை கொண்டு வர்றார்கள். அது ஏற்க முடியாது. அந்த காலத்திலிருந்து அது வந்துட்டுது. ஆனால் ஆரம்பத்திலிருந்தே சைவம், வைஷ்ணவம், சாக்தம் என்று சொல்லக்கூடிய ஆறு வழிபாடுகள் இந்துதான்.
ஆறு வகை சமயம்.
இதுக்கும் முன்பாக சனாதன தர்மம் என்று சொல்லித்தான் இருந்தது. சனாதன தர்மத்திலே இருந்துதான் வந்து இந்த சைவம், சாக்தம் எல்லாமே அதுக்குள்ளே அடக்கம். ஆனால் இந்து என்று வந்தது வந்து பின்புதான் பெயர் வந்தது, வெள்ளக்காரனால் கொடுக்கப்பட்டதுன்னு சொல்றார்கள். ஆனால் அதுக்கு முன்பேயே இந்து என்று சொல்லி இருக்குது. என்றால் ஹிம்சை அற்றவர்கள், ஜீவ ஹிம்சை அற்றவர்கள் யாரோ அவர்கள் இந்துக்கள். அதனால்தான் இன்றைய வரைக்கும் இவ்வளவு போராட்டங்கள், இவ்வளவு மத மாற்றங்கள், இவ்வளவு சிக்கல்கள் இருந்தும் சகித்து கொண்டிருக்கின்றார்கள். யார் சகிக்கின்றானோ அவன் இந்து. அதான் உண்மை.
சைவர்கள்.
யார் சகித்து கொள்றானோ, எவ்வளவு இன்னல்கள் வந்தாலும் சகித்து அவன் என்ன இந்து. அந்த அடிப்படையிலே தான் இதை பெரியவாளும் தெய்வத்தின் குரலில் மிக தெளிவாக எழுதுகின்றார். தெய்வத்தின் அந்த அன்பர்களுக்கு நான் சொல்கிறேன், தெய்வத்தின் குரல் ஏழு பகுதியிலே விவரம் போட்டிருக்கின்றார் காஞ்சி மகா சுவாமிகள். அந்த தெய்வத்தின் குரலை அவர்கள் வாய்ப்பிருந்தால் கூறாக எடுத்து படித்தால் அதில் அவர்கள் பூர்ண விளக்கம் கிடைக்கும். இருந்தாலும் இது ஒரு சர்ச்சையாக ஓடுகின்றது. இந்த சர்ச்சைகளை போய் நாங்கள் மாட்ட வேண்டாமே. நம்மளுடைய அப்பா அம்மா எதை வழிபட்டார்களோ, எங்களுக்கு எதை வழிகாட்டினார்களோ அதை நாங்கள் செய்தாலே போதும் தானே. அதனால
இல்லை, நான் யோசிக்கிறேன் சில வேளை நாங்கள் தானே கதை கேட்கல, ஒருக்கா இந்துக்கள் ஒருக்கா சைவர்கள் என்று மாறி மாறி அந்த பெயர்களை பயன்படுத்தும் போது அவர்கள் அதை தெளிவாக்குவ தெளிவாக்குவதற்கு கேட்கின்றார்களோ தெரியவில்லை. அதுதான் நான் கேட்டுக்கொண்டேன்.
இந்த பிரிவினைவாதங்களை கொண்டு வராமல் இருப்பது சனல்களும் நல்லது.
நாங்கள் பார்க்க
சேனல்களில் இப்படியான பிரிவினைவாத கேள்விகளை எழுப்பாமல் இருக்கிறது நல்லது. என்று சொன்னால் ஏற்கனவே நாங்கள் பல பேர் பிரிந்து தான் இருக்கின்றோம். அப்போ இன்னும் பிரிந்து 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 சீரழியாமல் ஓரளவுக்கு இன்னைக்கு உலகத்தில் நாங்கள் சைவர்கள் என்று சொன்னால் தெரியுமன்றதை விட இந்துக்கள் என்று சொன்னால் தான் தெரியும் உலகத்தில்.
தெரியும் உலகத்திலே, அதுக்காகத்தான் அதை நாங்கள் இந்துக்கள் என்று சொல்லுகின்றோம்.
உலக ஓ ஓ ஒரு பொதுவான வழிபாடு, ஒரு ஒரு பொதுவான வார்த்தை. வெளியில போய் எங்களை நீங்கள் யாருன்னு கேட்டால் நான் சைவர்னு சொன்னால் விளங்காது, வைஷ்ணவர் என்றால் விளங்காது, சாக்தர் என்றால் விளங்காது.
இந்துக்கள்
அப்போ நான் ஹிந்துவானா, ஓ ஹிந்துவா, நீங்கள் இந்தியாவா ஆ அப்படி என்று சொல்கிற ஒரு வழக்கு இருக்கின்றது.
பொதுவாக ஹிந்து சமயம் என்று
அந்த வழக்கை நாங்களே மாற்ற வேண்டும்.
இது இந்த இவ்வளவு காணும் ஐயா, நான் நினைக்கிறேன் இந்த விஷயத்தை தான் அவர் கேட்டிருக்கிறார் என்று. இதை விட்டு மேற்கொண்டு ஆழமாக என்று சொன்னால் அது காலப்போக்கிலே அல்லது இன்னொரு காலம் கடக்க நான் அதுன்ற விவரம் விளக்கமாக தனிப்பட அந்த காணொளி தரலாம்.
சொல்லலாம்.
மிக்க நன்றி ஐயா, இவ்வளவு கேள்விக்கும் நீங்கள் தந்த விடையும் மிக்க நன்றி.
நல்ல.